வணக்கம். கரகோப்பியன் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம்ம மந்திரி ஏவா Velu கருணாநிதி என்னும் தாய்ங்கிற ஒரு புத்தகத்தை வெளியிட்டாரு.
In this crazy life we live, we all need someone to.
அதுல மிகப்பெரிய சர்ச்சை ஆயிடுச்சு. அது சிறப்பு விருந்தினரா வந்துட்டு ரஜினிகாந்த் வந்திருந்தாரு. ரஜினிகாந்த், ஹிந்து ராம், மிஸ்டர் ஸ்டாலின், மிஸ்டர் உதயாநிதி இவங்கெல்லாம் அந்த விழாவில் கலந்துக்கிட்டாங்க. அதுல ஒரு ஃப்ளோவில் ரஜினிகாந்த் பேசிட்டு இருக்க இருக்க நல்லா தான் பேசிட்டு இருந்தாரு, சிறப்பா பேசிட்டு இருந்தாரு. அதுல எங்க ஆச்சுன்னா கைத்தட்டல் அதிகமாயிடுச்சு. அவர் நகைச்சுவை கலந்த நகை நகைச்சுவை கலந்த உணர்வோட பேசும்போது கொஞ்சம் அதிகபட்சமா போயிடுச்சு. அவருக்கு என்ன பேசுறங்கிறத ஒரு கட்டத்தில் அப்படியே நிறுத்திட்டாரு. நம்ம முதிர்ந்த அரசியல் தலைவரை பத்தி ரொம்ப சுவாரஸ்யமா பேச ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப பேசும்போது அதிகபட்சமா ஒரு எல்லை மீறிய வார்த்தைன்னு தான் சொல்லணும். எல்லை மீறின வார்த்தை இல்ல, ஒரு பேசும்போது அதை முதல்வர் வந்துட்டு ரொம்ப ரசிச்சு கேட்டுட்டு இருந்தாரு. அந்த இடத்துல ஒரு எமோஷனலை க கட்டுப்படுத்த முடியாம சூப்பர் ஸ்டார் என்ன பண்றாரு, பல ஓல்டு ஸ்டூடெண்ட்டுங்கெல்லாம் இன்னும் அப்படியே இருந்துகிட்டு இருக்கிறாங்க, கிளாஸை விட்டு போகாம. அவங்க ரேங்கிங் ஹோல்டரு, அவங்கெல்லாம் இவ்வளவு ஆற்றல் படைச்சவங்க, இளைஞர்களுக்கு வழியுடனுங்க வழிவிடணுங்கிற மாதிரி சொல்லாம சொல்ல வந்தாரு. அத அது முதல்வர் முதல்வருக்கு ரொம்ப ரசனை ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப குலுங்கி சிரிச்சிட்டாரு. இது அந்த இடத்துல துரைமுருகனுக்கு நிச்சயமா ஒரு பெருத்த சபையில ஒரு பெருத்த அவமானம் ஆயிடுச்சு. அதை தாங்கிக்க முடியாத அளவுக்கு மூஞ்சியெல்லாம் வாடிடுச்சு துரைமுருகனுக்கு. ஏன்னா திடீர்னு இது யாருமே எதிர்பார்க்கல, இந்த கிளைமாக்ஸை யாருமே எதிர்பார்க்கல, முதல்வர் முதல்வருமே எதிர்பார்க்கல, மிஸ்டர் சூப்பர் ஸ்டாரும் எதிர்பார்க்கல, மிஸ்டர் அந்த முதிர்ந்த அரசியல்வாதி துரைமுருகன் அவர்களும் எதிர்பார்க்கல. எதிர்பாராம ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. அப்போதைக்கு அது மிகப்பெரிய ஒரு ரசனையா தான் இருந்தது. அவர் அந்த அந்த மாதிரி தான் எடுத்துட்டு போனாரு, அவரை புகழ்ற மாதிரி தான் எடுத்துட்டு போனாரு. அது ஒரு கட்டத்துல வஞ்ச புகழ்ச்சி மாதிரி ஆயிடுச்சு. புகழ்ற மாதிரி இகழ்றாரோ அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு எடுத்துட்டு போய் விட்டுடுச்சு. அதை துரைமுருகன் அவர்களால தாங்கிக்க முடியல. அது உண்மையிலேயே அது வருத்தத்துக்குரிய செய்தி தான். ஏன்னா அவருடைய வயதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவால். அதே நிதில அடுத்த நாள் உதயாநிதி அவர்கள் பேசும்போது ஒரு நிதில ஒரு மீட்டிங்ல அவரு சொல்றாரு, இளைஞர்களுக்கு வழிவிடணும், இவங்கெல்லாம் வந்துட்டு கையை பிடிச்சு கொண்டுட்டு போய் இளைஞர்களை நிறுத்தணும் அப்படிங்கிற தோணியில பேசுறாரு. அதை பேச வந்துட்டு அவரு ஒரு சஸ்பென்ஸா ஒரு அதுக்கு மேல நான் சொன்னா இது தவறா புரிவாங்க புரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஸ் பண்ணி அப்படியே நிறுத்திடுறாரு. மொத்தத்துல அவையில இருந்து இந்த வயர்ந்து வயது முதிர்ந்த இந்த தலைவரை வந்துட்டு எல்லாருமே எதிர்பார்க்கிறாங்க. ஏன்னா இவர் விட்டா வழி விட்டாக்க அடுத்தவங்க வந்து அந்த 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 துறையை நிர்வகிப்பாங்க. இவர் எடுத்துட்டு இந்த மூன்றரை வருஷ காலம் இவரால் அந்த துறை ரெண்டு துறை நலிஞ்சு கிடக்குது. ரொம்ப இம்பார்ட்டன்ட் போர்ட்போலியோ, நீர்வளத்துறையா இருந்தாலும் சரி, கனிம வளத்துறையா இருந்தாலும் சரி, இவரால் முடியாது. எண்பத்தி எண்பது எண்பத்தஞ்சு வயசு எண்பத்தஞ்சு வயசு ஆகுதுன்னு நினைக்கிற ஏறக்குறைய இவரால் அந்த துறையை நிர்வகிக்க முடியல. நிர்வகிக்க முடியாத துறை, அவ்வளவு பெரிய துறை எதுக்கு இவர் கையில வச்சிருக்கணும், இந்த துறை எதுக்கு கையில வச்சிருக்கணும்? இதைத்தான் வந்துட்டு ஒரு முட்டுக்கல்லா இருக்கிறாரு. ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி, அந்த ரெண்டு இண்டஸ்ட்ரியுமே படுத்து கிடக்குது. ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு தண்ணி திறஞ்சாங்க திறந்தாங்க லோயர் பவானியில. அது வந்து சேர்றதுக்கு கிட்டத்தட்ட இப்பதான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்து சேர்ந்துருக்குது. இன்னுமே இன்னும் கடமடை போய் சேரல.
காரணம் அதுக்குள்ள உடைப்பு. அந்த கீழ்பவானி லோயர் அந்த கீழ்பவானி வாய்க்கால வந்துட்டு எப்ப தண்ணி நிறுத்தினாங்களோ உடனே அந்த மராமத்து பணி செஞ்சா பரவாயில்ல. இவங்க வந்து அந்த லஞ்சத்துக்காகவே அந்த வேலை செய்யறது கடைசி கட்டங்கள் தான் செய்யறாங்க. அது எப்பவுமே வந்துட்டு அந்த தண்ணி வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஒரு தடுமாற்றத்தோட தான், எதுலையுமே ஒரு நிறைவு இல்லை. அது இவர் கவனிக்க வேண்டிய துறையை எங்க மந்திரி பார்த்துட்டு இருக்கிறாரு. எங்க மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த டேம் திறந்தாங்கன்னா இவர் தான் ஓடி ஆடி பார்த்துட்டு இருக்கிறாரு. இவர் நீர்வளத்துறை மந்திரி, இவரால் முடியறது இல்லை, ஆகிறது இல்லை. அதே மாதிரி கனிம வளத்துறை ரொம்ப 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 இதை பத்தி நான் ரொம்ப பேசி இருக்கிறேன். கனிம வளத்துறைக்கு இவரால முடிய செயல்படவே முடியல. எதுக்கு வச்சுக்கிட்டு அதுல இருக்கக்கூடிய அந்த கனிம வளத்துறை நம்பி இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அவங்க தலையெழுத்தை இவர் நிர்ணயிச்சுக்கிட்டு இருக்காரு. அதனால இவ்வளவு பேர் எதுக்கு இவருக்கே இவ்வளவு சொல்லணுமா? கழுத்தை பிடிச்சி தள்ளாத குறையா உங்களை சொல்றாங்க. நீங்க ஏன் விட்டு விலகிடலாம்? அமைச்சர் பதவி விட்டு நீங்க விலகணும். இனி இருந்து நீங்க என்ன சாதிக்க போறீங்க? ஐம்பது ஆண்டு காலம் அந்த பதவியை அனுபவிச்சாச்சு. இதுக்கு மேல பச்சையா வந்துட்டு மிஸ்டர் சூப்பர் ஸ்டாரை தவிர இனி யாரும் சொல்ல முடியாது. அவர் சொல்றாருன்னா ஒளி இன்டைரக்டா சொல்றாரு, வஞ்ச புகழ்ச்சியோட சொல்றாரு. ஒரு புகழ்ற மாதிரி எடுத்துட்டு வந்தாரு இவரை, தூக்குற மாதிரி தூக்கி அவ்வளவு பெரிய திறமைசாலி எல்லாம் கரெக்ட். ஒண்ணு இப்ப பயன் இல்லையே, தங்க ஊசிங்கிற கொசர கண்ணுல குத்திக்க முடியாது. இப்ப துரைமுருகன் தங்க ஊசி தங்க ஊசி அதுக்காக கண்ணுல குத்திக்க முடியாது. இவரால நிர்வாகம் படுத்து கிடக்குது. ரெண்டு துறையும் நிர்வகிக்க முடியல. நீர்வளத்துறையும் கவனிக்க முடியல, கனிம வளத்துறையும் கவனிக்க முடியல. எதுக்கு சாமி இந்த இந்த வேலை? பேசாம விட்டுட்டு நீங்க உங்களுக்கு இவ்வளவு பெரிய இதுக்கு மேல உங்களுக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும், இவ்வளவு கேவலப்பட்டாச்சு. இதுக்கு மேல உங்களுக்கு என்ன? அவங்களா வந்து விலகுன்னு சொல்ற வரைக்கும் உங்களுக்கா ஒரு வேணும் இல்ல. நம்ம ஒரு எண்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, இனி நாம வந்துட்டு அந்த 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 பதவியை நிர்வகிக்கிறதுக்கு இல்லையா, உங்க உங்க மகனை கொண்டுட்டு வந்து அந்த பொறுப்பு கொண்டுட்டு வாங்க. எம்பி எம்பி வந்துட்டு பதவியை ராஜினாமா பண்ணிட்டு எம்எல்ஏவா நிக்க வச்சு அவரை மந்திரி ஆக்குங்க. எதுக்காக இப்படி எல்லாம் எங்களை போன்றவர்களை எல்லாம் கனிமவளத்துறையில் இருக்கிறவங்களை எல்லாம் எங்களை எல்லாம் நீங்க சொல்லான துன்பங்களுக்கு சித்திரவதைக்கு ஆளாக்கி இருக்கிறீங்க. இந்த மூன்றரை வருஷ கால கனிம வளத்துறை நாசமா போய் கிடக்குது. ஏன் எதுக்கையா உங்களுக்கு இந்த வேலை? இவ்வளவும் சொல்லியாச்சு. இப்ப நாடே சிரிக்குது உங்களை பார்த்துட்டு. எம்ஜிஆர் உங்களை படிக்க வச்சாரு, வாழ வச்சாரு. ஆனா அவருக்கு ஒரு பெரிய துரோகத்தை பண்ணிட்டு அவருக்கு நான் கட்சியில் இல்லைன்னா அவர் இல்லாத காலகட்டங்களில் சொல்றீங்க. அந்த மாதிரி அவர் இருக்கும் போது நீங்க நன்றி உதவி செஞ்சவங்களுக்கே நீங்க நன்றி கடனா இருந்ததில்லை. என்ன அப்படி என்ன தமிழ் பற்று, அப்படி என்ன தமிழ் தலைவன்? தனக்கு கல்வி தந்த கல்வி தந்த கல்வி தந்த ஒரு மனிதனுக்கே, ஒரு சிறந்த மனிதனுக்கே நீங்க நன்றி உள்ளவனா இல்ல. இந்த நாட்டுக்கு எங்க ஒரு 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 நல்லவங்களா நீங்க இருக்க போறீங்க? தயவு செஞ்சு நீங்க அந்த பதவியிலிருந்து நீங்க அது நீங்க போனா அது நீங்க செய்யக்கூடிய நல்ல காரியமா இருக்கு. ஏன்னா அந்த துறை அந்த துறை சார்ந்தவங்கிற முறையில சொல்ற, கனிம வளத்துறை சார்ந்தவங்க நாங்கெல்லாம் ரொம்ப பாதிச்சிருக்கிறோம். இனி உங்களால் ஆக போறது ஒண்ணுமே இல்லை. இந்த பதவியை வச்சுக்கிட்டு இன்னும் யாரை பழி வாங்குறதுக்கு காத்துட்டு இருக்கிறீங்க? எண்பத்தஞ்சு வயசு, ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேல அந்த சுகத்தை எல்லாம் அனுபவிச்சாச்சு. இன்னும் ஏன் அந்த அந்த பதவி பதவி வெறியில இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கிறீங்க? இப்ப நடு ரோட்டுக்கு வந்தாச்சு, கேவலப்பட்டாச்சு. உங்க முதல்வர், உங்களுடைய தம்பின்னு சொல்லக்கூடியவர், உங்க ஆசானுடைய பையன் அவரே குலுங்கி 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 சிரிக்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏன் இன்னும் அந்த பதவியில் இருந்துகிட்டு இருக்கிற? வேறவங்களுக்கு கூட அதுதானே ஒரு ஒரு மனிதன் கிட்ட வந்துட்டு இயல்பா முதல்வர் இந்த மாதிரி இவ்வளவு சந்தோஷத்திலிருந்து நான் பார்க்கவே இல்லை இந்த மூன்றாண்டு காலத்துல. அவ்வளவு பெரிய சந்தோஷம், அந்த சபையே குலுங்குச்சு, அந்த சபையே நடுங்குச்சு. அந்த அளவுக்கு உங்க மேல வந்துட்டு கழுத்தை பிடிச்சி தள்ளாத குறையா உங்களை வச்சுட்டு இருக்காங்க அந்த அமைச்சரவையில. அதை நீங்க தான் பார்த்து தயவு செஞ்சு அவரு தான் துரைமுருகன் தான் விலகணும்.
ஏன்னா இவங்க இன்டைரக்டா தான் சொல்றாங்க, ஏன்னா வேற வழி இல்லை. ஏன்னா அந்த அந்த பதவிக்கு பொருத்தமா இருக்கணும். நம்மளால முடியலைங்கிற போது அதை விட்டு விலகிறது தான் வந்துட்டு ரொம்ப நல்லது. ஏன்னா எனக்கு ஒண்ணு எனக்கு வேதனையா இருக்குது கேட்கும் போது. அவர் சொன்னது, ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னது வந்து ஒரு வகையில வருத்தத்துக்குரிய செய்தியா இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஏன்னா இன்னும் இன்னும் வழி விடாமையே இருந்துகிட்டு இருந்தா இன்னும் எவ்வளவு காலங்கள் தான் நீங்க இருக்க முடியும்? இதே ஒரு ஒரு அதிகாரி உங்களுக்கு எண்பத்தஞ்சு வயசுல ஒரு அதிகாரி நான் போக மாட்டேன்னு அடம் பிடிச்சா அந்த பதவியிலேயே இருந்தா விட்டுருவீங்களா? இல்ல சட்டம் அனுமதிக்குமா? என்ன இந்த வீணா போன பாலா போன சட்டம், இந்திய சட்டம். எவ்வளவு எவ்வளவு வயசானாலும் பரவாயில்ல, அரசியல்வாதிக்கு மட்டும் ஒரு அஸ்தமனமே ஆகிறது இல்லை. அவங்க சாகர வரைக்கும் அந்த பதவியில் இருக்கலாம். என்ன இது? இது என்ன நாட்டுக்கு செய்யக்கூடிய நல்லதா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க துரைமுருகன், மிஸ்டர் துரைமுருகன் அவர்களே. இது உங்களுக்கு ஏற்பட்ட உங்க வாழ்நாளில் ஏற்பட்ட ஒரு கருப்பு நாள்னே சொல்லலாம். அப்புறம் போயிட்டு அதை தாங்க முடியாம ஆற்றாமையில போயிட்டு என்ன சொல்றாரு, பல்லு போனவன்லாம் நடிக்கிறான், சாகர வயசுல நடிக்கிறான்னு சொல்லிட்டு ரஜினிகாந்தை டைரக்டா ஹிட் பண்றாரு. என்ன ஒரு ஒரு பெருந்தன்மை பாருங்க. இவராவது எதையோ ஒன்று சொல்ல வந்து அவர் குழப்பத்துல எதையும் சொல்ல முடியாம போய் ரஜினிகாந்த் அதை அப்படியே அதோட நிறுத்திக்கிட்டாரு. ஏன்னா கைதட்டல் பார்த்த உடனே அவரால் என்ன பண்றோம் என்ன ஏதோ ஒண்ணுங்கிறது அவர் கரெக்டா ரூட் எடுத்துட்டு சரியா அந்த ரூட்ல பாதையில போய் இலக்கு அடைய முடியாம போய் அங்க நிறுத்திட்டாரு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, அவரை பல்லு போனவன் சாகர வயசுல சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கிறான் கிளப்பையன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இப்படி ஒரு வார்த்தைய இளைஞர்களுக்கு வழிவிட மாட்டேங்கிறாருன்னு ரஜினி மேல சார்ஜீட் பண்றீங்க. அவர் இருக்கிற சினிமா துறை, அது அவர் எத்தனை வயசுல வேணாலும் நடிக்கலாம். இருந்தாலும் ஹீரோவா நடிக்கிறதுக்கு நீங்க ஒரு பஞ்ச் ஒரு பஞ்ச் கொடுத்துட்டீங்க. உங்க ஆள் மனசுல என்ன இருந்ததோ அதை கொட்டிட்டீங்க. அப்புறம் ரெண்டு பேர் மூணா நேத்து இதுதான் அப்படின்னு பார்த்தா நாடே இதை பத்தி எல்லாரும் பேசிட்டாங்க. நான் கடைசியா தான் உங்களை பத்தி பேசுறதுக்கு வந்திருக்கிறேன். இதை கரகோப்பியன் வாய்ஸ்ல இருந்து பேசாம போனா இது எங்களுக்கு கரகோப்பியன் வாய்ஸ்க்கு ஒரு அசிங்கம் ஆயிடு. அதனாலதான் இதை தயவு செஞ்சு பேச வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்தாச்சு. அடுத்தது பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் ரொம்ப சமரசம் ஆயிக்கிறீங்க. என்ன சமரசம்? இருக்கிற உண்மையை சொன்னோம், உண்மைத்தானே சொன்னாரு. அப்புறம் உங்களுக்குள்ளார எனக்கு அவருடைய அவர் ரஜினிகாந்த் சொல்றாரு என்னுடைய நண்பர், அவரை வந்துட்டு எந்த வகையிலும் அவர் எதை சொன்னாலும் நான் ஏத்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி பூசி மொழிகிட்டு, ஆனா உள்வினை உள்வினை தான். உள்ள ரெண்டு பேர் குத்திக்கிட்டீங்க, அவரும் குத்துனாரு ஒரு பஞ்சு விட்டாரு, நீங்களும் ஒரு பஞ்சு விட்டீங்க. அப்புறம் ஒரு பஞ்சு டைலாக்ல ரெண்டு பேரும் முடிச்சிட்டு இப்படி போயிட்டீங்க. இது ஆக மொத்தத்துல இது நாட்டுக்கு நல்லது அல்ல. நீங்க வந்து இன்னும் பதவியை இந்த கட்டி காத்துக்கிட்டு இருந்துட்டு நீங்க வந்து சிறப்பா செஞ்சிருந்தா இந்த பதவியில தாராளமா நீங்க நீடிக்கலாம். உங்களால ஒரு சின்ன சொல்லுவாங்கல்ல, ஒரு சின்ன துரும்ப கூட எடுத்து போட முடியல. அது நீர்வளத்துறையா இருந்தாலும் சரி, கனிம வளத்துறையா இருந்தாலும் சரி, நீங்க அந்த பதவிக்கு பாரமா இருந்துகிட்டு இருக்கிறீங்க. அதை தயவு செஞ்சு நீங்க புரிஞ்சுக்கிட்டாக்க கொஞ்சம் இந்த மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு ரொம்ப நல்லதா இருக்கு. இதுதான் துரைமுருகன் செய்யணும். இவர் வந்து விலக மாண்ட அடம் பிடிச்சிட்டு நான் சாகர வரையிலும் பதவியிலேயே இருப்பேங்கிற மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. அது உங்களால முடியாது. தயவு செஞ்சு நீங்க வந்து அந்த பதவிக்கு பொருத்தமற்றவர். அதனால அந்த பதவியிலிருந்து நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு, அது முதல்வரால முடியாது. அவரோட இயலாமை தான் அந்த சிரிப்பு. அவ்வளவு பெரிய சிரி சிரிப்பு சிரிக்கிறாரு.
அவர் ஒரு வகையில் அதை ரசிச்சாரு. அதை இன்னும் உதயநிதியும் அதை ரசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுல இவர் அந்த விழாவை நடத்தின ஏவா வேலு அப்படியே ரொம்ப அற்புதமா அவருக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, ஒரு பெரிய கிளர்ச்சிக்கு ஆளாயிட்டாரு. அத்தனை அந்த சபையை குளிச்சு அப்படியே குலுங்கி சிரிச்சுது. அப்ப என்ன அர்த்தம்? உங்களை வந்துட்டு வழி அனுப்புறதுக்கு அவங்க தயாராயிட்டாங்க மந்திரி சபையிலிருந்து. அதை நீங்க வந்து விட மாட்டேங்கிறீங்க, அடம் பிடிக்கிறீங்க. தயவு செஞ்சு இந்த அடம் வேண்டாம். ஏன்னா இது மக்கள் பாதிக்கிறாங்க, உங்களால இந்த நாட்டு மக்களுக்கு பாதிப்பு இருக்குது. தயவு செஞ்சு நீங்க வந்துட்டு இந்த பதவியில் இருந்துட்டு இதுக்கு மேல கேவலப்படுறதுக்கு அங்க ஒண்ணுமே இல்லை. இனி அப்புறம் நாங்க என்ன என்னத்தை சொல்ல முடியும்? அதுக்கு மேல நீங்க தான் நீடிப்பீங்க. அது முதல்வரும் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன ரொம்ப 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 வேதனையா இருக்குது. எவ்வளவு காலத்துக்கு இந்த மாதிரி எல்லாம் ஒரு அமைச்சரவையில இப்படி எல்லாம் ஒரு ஒரு லாயக்கற்ற மந்திரிகளை வச்சுட்டு என்ன உண்மை சொல்ற அந்த வார்த்தைக்கு சொல்றதுக்கு எனக்கு வருத்தமே இல்லை. ரொம்ப லாயக்கற்ற வகையில இருந்தா உபயோகம் இல்லை. நீங்க இருக்கிறதுனால அந்த வர ரெண்டு துறையும் ரொம்ப வீணா போய்கிட்டு இருக்குது. அதனால தயவு செஞ்சு நீங்க அதெல்லாம் விலக மாட்டீங்க. நம்ம ரொம்ப அது கஷ்டகாலம் உங்களுக்கு சொன்னா. ஏன்னா நீங்க வந்துட்டு ஒரு மக்கள் ஏத்துக்கலங்கிறத என்னைக்கு மக்கள் நிராகரிக்கிறாங்களோ அன்னைக்கு நாம அந்த பதவியில் இருக்கக்கூடாது. பார்ப்போம் அவரு என்ன, அதுக்கெல்லாம் அவர் அசந்து கொடுக்கிற நபர் இல்லை. துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் இன்னும் காலாகாலத்துக்கும் இன்னும் காலாகாலத்துக்கும் அந்த பதவியை அனுபவிக்கணும். ஆனா அதனால உங்களால மத்தவங்க பாதிக்கிறாங்கிறத உணரணும். அவர் உணர்றதுக்கு சிறுதுளி கூட வாய்ப்பே இல்லை. ஆஹ் மந்திரி இவர் நம்மளுடைய முதல்வர் வெளிநாடு போறதுக்கு தயாராயிட்டாரு. ஏதோ இதை ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி இந்த மேட்டரை இப்போதைக்கு ரஜினி ஒரு விருந்தாளியை அவமானப்படுத்திட்டாருங்கிற கோணத்துல எல்லாம் பண்ணி அப்படியே அதை நிரு ஒரு வழியா பண்ணிட்டாங்க. அதனால முதல்வர் வெளிநாடு போறதுக்கு தயாராயிட்டாரு. இங்க இருக்கிற தொழில் தொழில் செஞ்சுட்டு இருந்த என்னை போன்றவர்கள்லாம் வந்து நலிஞ்சு போய் இன்னைக்கு வேதனையில பேசிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய முதல்வர் வெளிநாடு போய் நீ முதலீடு ஈர்த்துக்கிட்டு வருவேன் கொண்டுகிட்டு வருவேன்ட்டு போறாரு. இது எந்த வகையில் இது நியாயம்னு தெரியல. இதுக்கு முன்னொரு வீடியோவிலையும் நான் சொல்லியிருந்த வெளிநாடு போய் நம்ம இங்க உள்நாட்டில் இருக்கக்கூடிய உள்நாட்டில் இருக்கக்கூடிய சிறு தொழிலதிபர்கள் செய்ய முடியாம கடந்த பத்தாண்டு காலத்துக்கு மேல சிரமத்தில் இருக்கிறாங்க. இவங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய கைமாறு என்ன? நீங்க ஒண்ணுமே செய்யல. மூன்றரை ஆண்டு காலங்கள் ஓட்டு வாக்குக்கு லஞ்சத்தை கொடுக்குறீங்க, ஓட்டை வாங்குறீங்க, வெற்றி பெறீங்க, எம்பி ஆகட்டு எம்எல்ஏ ஆகட்டு. இதுக்கு மேல உங்களுடைய ஆட்சியில எதுவுமே மக்களுக்கு ஒண்ணும் இல்லை. துரைமுருகன் அவர் சொல்றதை விட நீங்க தானே ஒரு முதல்வர், உங்களால இந்த நாட்டுக்கு என்ன சுபிச்சா இருக்குது? ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் நீங்க வந்துட்டு பணத்தை கொடுக்குறீங்க மக்களுக்கு, மக்களுக்கு பணத்தை கொடுத்துட்டு ஒண்ணுமே நடக்கிறது இல்லை. எப்படி இருந்தாலும் மக்களுக்கு பணத்தை கொடுத்தா ஓட்டு ஓட்ட போட்டுறாங்க. நீங்க எம்பி ஆயிடுறீங்க, எம்எல்ஏ ஆயிடுறீங்க, மந்திரி ஆயிடுறீங்க. இப்ப இருந்தே நீங்க அடுத்தது தேர்தலுக்கு எப்படி வரலாம்னு வியூகம் வேற வகுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஒரு இது உண்மையிலேயே வேதனையா இருக்குது. இதை முதல்வர் புரிஞ்சுக்கிட்டா சரி. நீங்க வெளிநாடு போய் நீங்க சந்தோஷத்துல வெளிநாடு போறதுல எங்களுக்கு வருத்தம் இல்லை. அதே சமயம் எங்க உள்நாட்டினுடைய தொழில் எல்லாம் நிர்கதியா இருக்குது. எந்த துறை எடுத்தாலும் நிர்கதியா இருக்குது. தொழில்துறை இன்னும் சிறப்பா இல்லை. அதனால உங்களுக்கு இப்ப மோடி அவருடைய தெய்வம் கிடைச்சிருச்சு. அதனால நீங்க வந்து நீ நாட்டை பத்தி எல்லாம் நாட்டு மக்களை பத்தி நீங்க சிந்திக்க மாட்டீங்க, ஒரு பர்சன்ட் கூட சிந்திக்க மாட்டீங்க. இருந்தாலும் வாழ்த்துக்கள். நீங்க வெளிநாடு போயிட்டு வாங்க. வந்து போயிட்டு இருக்கும் போயிட்டு வர்றதுக்கு முன்னாடியாவது இதுக்கெல்லாம் ஒரு விடிவு கால வருமானம் பாருங்க. குறிப்பா இந்த கனிம வளத்துறையில் இருக்கக்கூடிய மந்திரியால எங்களுக்கு வந்துட்டு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய கேடா இருக்குது. அதனால தயவு செஞ்சு இந்த மந்திரி முடியலனா நீங்களாவது அதுல தலையிட்டு ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு ஒரு வழி பண்ணுங்க. இதுக்கு மேல நாங்க என்ன சொல்ல முடியும்?
கரகோப்பியன் அன்பு உறவுகளுக்கு நம்மளுடைய கர சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொல்லிட்டு அன்போட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.